Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து மண்டேவும் டியூஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
கோவிலுக்கு போகலாமா?
அத்தை காலையில் வந்து கொஞ்சம் வெள்ளனாவே எழுந்திரிச்சு வீட்லேயே வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து சேவலை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. நாங்கள் யாரும் போகலங்க. நாங்கள் எல்லோரும் எந்திரிச்சதே கொஞ்சம் லேட்டு. ஸோ வந்து அத்தை இல்லை பரவாயில்ல, நீங்கள் எல்லோரும் வீட்டிலேயே இருங்க, நானே போய் வந்து சாமியை கும்பிட்டு அறுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க. மகிழினி வெள்ளனாவே எந்திரிச்சிட்டாங்க அந்த அன்னைக்கும். ஸோ வந்து கோழி பிடிக்கிறத பார்த்துட்டு அஜி போபோஜி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
எங்க காட்டு
உன்னை உதச்சி உதச்சி கீழே தள்ளிட்டான். ஆ, இவ்வளோ பெரிய வளர்ந்து கட்டவன்.
இல்ல, அதுவா போய் கீழே விழுந்துச்சு.
ஆ
நான் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சிட்டேன்.
ஆ,
கொஞ்ச நேரத்துக்கு நான் பார்த்தேன்.
நீ உதச்சி தள்ளிட்ட. ஆ, ஃப்ராடுக்காரன்.
இல்ல, அது போய் கீழே தூங்கிடுச்சு.
நான் ஒரு தடவை நைட்டில் ஒரு மணிக்கு எந்திரிச்சு வரையில் தூக்கி பெட்டில் போட்டு போனேன்டா.
ஆ.
கீழே வந்து கதவு கூட படுத்துருந்துச்சு. அந்த இருட்டில் வந்து மிதிச்சிருந்தா என்ன ஆயிருக்கேன்? தூக்கி பெட்டில் போட்டு போர்வை போட்டு பொத்தி விட்டுட்டு போனேன். நாய் திரும்பி வந்து உருண்டு கீழே வந்து படுத்துருக்கு. நீ நல்லா சொகுசா ரெண்டு பேர்த்தையும் எல்லாத்தையும் தள்ளி விட்டு நீ மட்டும் படுத்துக்கிட்ட. கோழியும் வந்து கடையிலே கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கையோடு வந்து 1 கிலோ மட்டனும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லா பிள்ளைங்க எல்லாருமே 8 மணிக்கு வந்து சக்கரை பொங்கலவே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். மோனி சேம் வந்து மெகந்தி போடுற வேலையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒவ்வொருத்தராக மெகந்தி போடுறதுக்கு எனக்கு போட்டுவிடு உனக்கு போட்டுவிடுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட வந்து மெகந்தி போட்டுட்டு இருந்தாங்க.
ஆ, காத்தோட்டமா. மகுமா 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 மகுமா.
யாரும் எடுக்க மாட்டாங்க, அம்மா பீரோல வச்சிடுறேன். கையில் அடிக்காத தங்க. ஏ நீ கொஞ்சம் வாங்கி குடிப்ல. காலையில் எல்லோரும் லஞ்சு சாப்பிட்றதுக்கே 11 o'clock ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்களுக்கு மட்டும் ஃபஸ்ட்டே வந்து சாதம் ரெடியாக இருந்துச்சு. அதில் நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி வந்து ஊட்டி விட்டோம். நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து மணி வந்துட்டார்.
எப்படி அடிப்ப? யார் அடிப்ப?
யாரை அடிக்க சொல்லுவேன்னு சொன்னேன்?
ராஜாத்திய.
சாப்பாடு ரெடியா? அலங்காநல்லூர் போவீங்க.
அம்மா ஹேண்ட் காசு எடுத்து தரேன், நீ போய் வாங்கிக்கோ. இது போட்டு பாரு கையில. இங்க வா.
13 to 14 இருக்கா? அந்த ரோ ஃபுல்லாக பதாக தான் இருக்கும். எது?
விட மாட்டியா?
11 to 12 மேல. ஆமா, இதை எடுத்து உங்களுக்கு போட்டு
ஏக்கா.
கல்பனாவுக்கு பேக் பண்ணிட்டோம். கல்பனாவுக்கு என்ன பண்ணோம்? 3.
சரி, கையெல்லாம் மகிழினியும் தூங்கிட்டாங்க. சரி போலாமா? பேக் பண்ணி பேக் பண்ணி குப்பையாக்கிட்டீங்களே மீனா.
நம்ம மற்ற பேக்கிங் மாதிரி இல்லைல்ல, ஒவ்வொன்றும் டிசைன் பார்த்து அவங்க கலர் கேட்குறதுக்கு எடுக்கிறதுக்கே லேட் ஆகும்.
இன்னைக்கு நல்லா மீனாக்கு சேல்ஸ். ஏன் மீனா? வாங்க போகலாம். போய் சாப்பாடு போடு மீனா. வா மீனா, எனக்கு வயிறு பசிக்குது மீனா.
துணி அனுப்ப சொல்கிறான் போட்டா தூங்கி
அந்த பிள்ளைங்க மேலேவா?
அவளும் கையில தூங்கிட்டான்.
கயல் தூங்கி கயல் சாப்பிட்டேன்.
விட்டு கொடுத்தேன்.
நான் கூட ஏறிடுவேன் போல. எனக்கு அப்புறம் பிறந்த ரெண்டு இப்படி இருக்கு.
நம்ம கடை.
ஏய், அட்டைப்பெட்டி மீன் பண்றியா? தாயே இங்க பார்த்து வா, இது பண்ணு.
பாய்ஸுக்கான நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியாச்சுங்க. காலர் டைப்பில் 2 to 12 வயசு வரைக்கும் இருக்க பாய்ஸுகளுக்கான டிஷர்ட் பேண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
மீனா இப்படிதான் மீனா வைக்க முடியும் மீனா.
மண்டே வந்து கொரியர் ஒரு ஈவினிங் 5:30 வரைக்கும் வந்து பேக் பண்ணி எழுதிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த 2 நாளாக கிடச்ச ஆர்டர் பார்த்திங்க அப்படின்னம்னா 18 ஆர்டர் வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லாஸ்ட் 1 வீக் முன்னாடி 50 ஆர்டருக்கு வந்து நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சேம் நெக்ஸ்ட் மண்டே எனக்கு வந்து 103 ஆர்டர்ஸ் வந்து நான் மண்டே எதுவுமே எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. இனி நம்ம மகிழினி கிட்ஸ் வேரில் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்து பார்த்து பார்த்து இறக்க போகிறோம். நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்போதைக்கு இருக்க கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரியை பண்ணி நீங்களே கேட்கலாம். நம்மளோட இன்ஸ்டா பேஜோட லிங்க்கும் நான் வந்து ஸ்க்ரீன்லேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுத்து விட்றேன். வேணுன்றவங்க செக் பண்ணியும் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு ஒன்ஸ் வந்து வாங்கி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சவங்க ரிப்பீட்டடாக அடுத்தடுத்து ஆர்டர் போடையில் பல்காக தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க முக்கால்வாசி இப்போல்லாம் ஸ்டாக் அவுட்டு. அடுத்த நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வரப்போகுது. அடுத்து தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எடுக்க போகிறோம். ஸோ வந்து நம்மளோட இன்ஸ்டா பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் என்கொயரி பண்ணி நீங்களும் கலெக்ஷன்ஸை கேட்டு வாங்கி பாருங்கள். வேணாம்.
அப்பா.
இறங்கு இறங்கு.
அப்பா கேட்டு அழுதுறாப்ப.
ஏய், எங்க உட்காருவேன்? மெண்டல்.
கூட்டிட்டு போ.
வா, உட்காரு வா.
பாப்பா.
ராஜத்தி குதிங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லியிருந்திருப்பாங்க. இப்போயும் கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னனால அத்தை வந்து இந்த செங்கலை வந்து அடுப்பில் போட்டு நல்லா வேக வச்சு எருக்களை வச்சு மிதிக்க சொல்லி அதை ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது கால் ரொம்ப சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படியே
இங்கே கொண்டா 4 ஐட்டம் மிதிச்சு பார்க்குறேன்.
ஏ இப்போ லேசாக தான் இருக்குது. இப்போ நீ வே சூடாக இருக்கு கொடு.
வரேன். ஓப்பன் பண்ணலையா? சாப்பிட்டு சாப்பிடலாமா?
மணி கொரியர் போட்டு வரையில் வந்து பிள்ளைங்க வந்து கேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல். அதனால் வந்து தனியாக பீஸ் கேக் வாங்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக் வந்து ஹாப்பி பர்த்டே கேக் வெட்டுற மாதிரி ஒரு கேக்கை வந்து வாங்கிட்டு வந்துட்டார். அதை பிள்ளைங்களை வச்சு வெட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நான் கட் பண்ணி தரேன் கொண்டா. வெட்டுங்க வெட்டுங்க. எடு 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 இந்தா. இந்த புடி.
எது பெருசா இருக்கோ அதான் நாங்க எடுப்போம்.
மோனி மோனி நினைச்சிருக்கேன். அதுக்கு பேசாம தனித்தனி பீஸாவே வாங்கிட்டு வந்துருக்கலாம் நீங்க அப்படின்னு. கரெக்டா மோனி?
சுதனே இந்தா.
தம்பி உனக்கு கேக்கு.
இந்த தாத்தா கொண்டு கொடுத்துட்டு வா. தாரணி தாரணிக்கு தாரணி தாத்தா கொடுத்துட்டு வா.
பாப்பா ஹாப்பி பர்த்டே.
ஏ அந்த அந்த அண்ணனுக்காமா?
எந்த அண்ணனுக்கு? அந்த அண்ணனுக்கு பிறந்த நாள் எனக்கும் பிறந்த நாள். உனக்கு தெரியுமா தெரியாதா?
தாத்தா பாப்பா தாத்தா தாரணி தாரணி தாத்தா.
அந்த அண்ணனுக்கு பிறந்த நாள்னா எனக்கும் பிறந்த நாள்.
ஏ பாப்பாக்கு ஹாப்பி பர்த்டே.
பாப்பாக்கு happy birthday. Happy birthday. Happy birthday Magizhini.
Happy birthday Magizhini.
எனக்கு கொஞ்சம் கீழே இருக்க மட்டும் கொஞ்சம்.
எங்க சொல்லு.
அப்படின்னா
ஏ பண்ணி எப்படி குத்தும் கேளு அந்த பிள்ளைய. பண்ணி எப்படி குத்தும்?
பண்ணி எப்படி குத்தும்?
மாட்டாங்க மறுபடியும் நிமிர்ந்து வந்துரும்.
எப்படி குத்துமா?
நீ போனா நான் போனா குத்துமா? நீ போனா குத்தாதா? நீ போனா குத்தும். நீ போனா முத்தம் கொடுக்கும்.
அப்பா போனா
கொஞ்சம்
முத்தம் கொடுக்கும்.
பாய் பாய். ஓ நைட் பனி அடிக்குதா?
ஆ கூவா? ம்.
பாய்.
பாய்.
ஏ அதான் ஊருக்கு போட்டுமா? இருக்கு சொல்லு.
லாஸ்ட் டைம் திண்டுக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்த ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான் மாட்டியிருந்தோம், இன்னொன்று வந்து மாட்டாமல் இருந்தோம். சரி இன்றைக்கி மாட்டிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து தங்கராஜ் அண்ணாவை சேர்த்து வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சு மாட்டிகிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. பாய்ஸ்க்கானதெல்லாம் வந்துருச்சு. அதில் ரேக்கில் வந்து பத்தாது அப்படின்றனால இந்த ரேக்கே எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை பாண்டி,
அப்பா அப்பா மகிமா வந்து என்கிட்ட கோவத்துல என்னை வந்து போறான்னு சொல்லிச்சுப்பா.
யாரு அதிசயமா இருக்கு. சும்மா.
அது பாரு, பார்த்து போவோம்.
ஆ சரி பாப்பா, பாய். சூதானமா?
சோறு தான் தின்னாத.
நீ நாளைக்கு போறதா பாண்டி?
எப்ப சுதன் மாமா வந்து அதே மாதிரி நீயும் சுதன் மாமா ஒரே மேட்ச் மேட்ச் பாருங்க.
நைட்டா? எங்க?
இந்த நீயும்
இல்லையே, சரி நான் போய்ட்டுறேன். சரி போய்ட்டுறேன். சரி பாண்டி போய்ட்டுறேன்.
சரி பாய். ராஜாத்தி காலையில் எந்திரிச்சோடனே கிளம்பிட்டாங்க. ஏன்னா கயலுக்கு கண்மணிக்கு அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூல் அப்படின்றனால நான் பிள்ளைகளை கிளப்பி விடணும் அப்படின்றக்காண்டி முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஒரு காலையில் ஒரு 10:30க்கெல்லாம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அடுத்து திண்டுக்கல்ல எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க பெரியக்கா. கொஞ்சம் ஸ்பெக்ஸ் எல்லாம் போய் மாற்றிட்டு அடுத்து நிறைய வேலை இருக்குது, நாங்கள் முடிச்சுட்டு திரும்பி ரிட்டனும் நைட்டு ஊருக்கு வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் வெள்ளனாவே காலையில் கிளம்பிட்டாங்க.
நான் எங்கே எந்திரிக்க? பாய் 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 பாய்.
ராஜாத்தி அவங்க நேராக வந்து காலையில் கடைக்கு வந்து கிளம்பியில அப்படியே வந்து இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் இவங்க ராஜாத்தி அவங்க கூட காரில் திண்டுக்கலுக்கு வந்து இப்போ கிளம்பிட்டாங்க.
பாய் பாய்.
பாய் பாய். கால் சுடுதுடா.
என்ன பாப்பா, பாப்பா உங்கள் அத்தைங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா? ஆ, போர் அடிக்குதா மகியம்மா? பிள்ளை அவங்கெல்லாம் ஊருக்கு போனோன்னு காலையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏ பாப்பா சரி, உனக்கு எந்த அத்தையை பிடிக்கும்? வேற எந்த அத்தையை பிடிக்காதா? பிடிக்காதா? தங்கம் நேற்றுனா பார்த்தீங்கன்னா வீடே ஜே ஜேன்னு இருந்தாங்க. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க, காலையிலே போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை, கொரியர் பேக்கிங் அந்தந்த வேலை போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அக்டோபர் 1 நம்ம மகிழினி கிட்ஸ் வேறு ஆரம்பித்து நாங்கள் 25 நாள் ஆகுதுங்க. அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணி 15 டேஸ் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடியே வந்து சும்மா ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி இன்னையோட 25 டேஸ் ஆச்சு. நான் 103 ஆர்டர்ஸ் வந்து நேற்று வரைக்குமே எடுத்திருந்தேங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா 110 ஆயிடுச்சு. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிளாஸ் அந்த இதில் தொங்குது பாருங்க. எங்கடா என்னன்னு சொல்லு, அங்கே என்ன இருக்கு? யானையா? எங்க யானை தெரியுது? எனக்கே ஒன்றும் தெரியல, உனக்கு யானை தெரியுதா? கருகுமுன்னு இருக்கேடா.
ரொம்ப நேரமாக இருட்டை காட்டி யானை வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.